ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம பிள்ளையார் பட்டி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்பு. பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. இப்போ 1 மணி நேரம் ஊறட்டும். 1 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஒரு துணியில் போட்டு உணர்த்திக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இப்படி பிடிச்சி இப்படி போட்டால் இந்த அளவுக்கு இருக்கணும். வாணலில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். காய வச்ச அரிசியெல்லாம் இப்போ நம்ம வந்து வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூடு ஆறட்டும், நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ அடுப்பில் வாணலை வச்சாச்சு. இப்போ வந்து இதுமாரி அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம உடச்சி வச்ச அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கை விடாமல் கிண்டி விட்டுனே இருங்க. பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்து வரட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 1 கப்பு வெல்லம் போடலாம். நான் வந்து 3/4 கப்பு போட்டுக்கிறேன். நல்லா இதுமாதிரி கிளறி விட்டுக்குங்க. நல்லா கெட்டியாக வரணும். ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அச்சில் வந்து நெய் தடவிக்கலாம். ரெடி பண்ண மாவெல்லாம் நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அச்சில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்துடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு நல்லா. நீங்களும் இதேமாரியே ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதேமாரியே செஞ்சு பாருங்கள்.